Hi, welcome to my channel. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை மதியம் என்ன சாப்பாடு வந்து நான் சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம் இந்த விலாகில். நான் வந்து காலையில் வந்து என்னோடய இன்றைக்கி வந்து லீவு, நான் லீவு தான் என் பொண்ணுக்கு. காலையில் அவளுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு என் பையனுக்கும் ஊட்டிட்டு, அவளுக்கு காலையிலே வந்து டியூஷன் இருந்துச்சு. அவளை கூப்பிட்டு போய் டியூஷனில் வந்து விட்டுட்டு வந்துட்டு நான் சமையல் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு வந்து பண்ணிகிட்ருக்கேன். அரிசி வந்து ஊற வச்சு ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதை கழுவி அடுப்பில் வந்து உலக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி நான் வந்து ரசம் தான் வைக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ எங்கள் எதிர் வீட்டு அக்கா வந்து முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதனால் வந்து ரசம் பிளானை வந்து கேன்சல் பண்ணியாச்சு. முருங்கைக்கீரையை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, வாங்கி வச்சிரு வச்சுருக்கேன். அதை க்ளீன் பண்ணணும். அப்புறம் கேரட் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதையுமே வந்து கட் பண்ணி தோலெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து என் பையனுக்கு வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு வந்து அழுதுட்டு இருந்தான் பக்கத்தில் வந்து நின்றுட்டு. ஸோ அதனால் வந்து ஆப்பிள் எடுத்துகிட்டு வந்து அது தோலெல்லாம் சீவி வாஷ் பண்ணி அவனுக்கு ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. இந்த குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு வந்து வீட்டில் வந்து ஒரு ஒரு வேலையும் செய்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. மற்ற நேரம்லாம் வந்து சும்மா தான் இருப்பான். நான் கிச்சனில் வந்து எதனா சமைக்கிற வேலை இல்லை பாத்திரம் தேய்க்கிற வேலை வந்து செய்யும் போது தான் வந்து அப்போ தான் வந்து அழுதுட்டு வந்து காலை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருப்பான். குழந்தை குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து ஒரு வே நம்மளே வந்து வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு வந்தால் கூட வந்து நிம்மதியாக ஒரு வேலையும் செய்ய முடியாது. குழந்தைங்களையும் வச்சுட்டு நம்ம வீட்லேயும் வந்து வேலை பார்க்கணும். அப்புறம் வந்து சரி கீரைக்கு வந்து கடையலான்னு சொல்லிட்டு பருப்புமே ஊற வச்சு, பாசி பருப்பு தான் எடுத்துருந்தேன். அதை வந்து கழுவி ஊற வச்சுட்டேன். ஸோ அப்புறம் அந்த கேரட்டெல்லாம் வந்து நான் வந்து துருவ ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வந்து சைட்லேயுமே வந்து அது கொஞ்சம் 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 நேரம் துருவுறது, மறுபடியும் எடுத்து வைக்கிறது. அப்புறம் போய் கீரையுமே க்ளீன் பண்ணிவிட்டு என் பையன் அழுதுகிட்டே இருந்தனால அவன் பக்கத்துலேயே உட்காந்து சரி கீரை க்ளீன் பண்ணிட்டு வந்து இதை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கீரையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கேரட் வந்து துருவ ஆரம்பிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து குக்கரில் வந்து சரி அந்த பருப்பு ஊறிட்டுருக்கோம், அதனால் அதை வந்து கழுவிட்டு வச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு பருப்புமே வந்து அதில் கழுவி வச்சுட்டு நான் வந்து துருவ ஆரம்பிச்சிட்டேன். சாதமும் வந்து வெந்துடுச்சு. அப்புறம் சா சாதத்தையும் வந்து நான் வடித்து விட்டுட்டு சரி இந்த கேரட்டுக்கும் வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். கேரட்டும் துருவிட்டு அது சரி அதையும் நம்ம வதக்கி தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு சாதம் வடிச்சிட்டு நான் கேரட் தான் பண்ணி பண்ண போகிறேன் இப்போ. அது வந்து நான் கேரட் பொரியல் எப்படி பண்ணுவேன்னா, எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுப்பேன். காஞ்ச மிளகா போட்டுட்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த கேரட்டையுமே போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கின பிறகு முட்டையை உடச்சி ஊற்றி, இன்றைக்கி வந்து நான் முட்டை உடச்சி ஊற்றி பண்ணலான்னு இருக்கேன். முட்டை உடச்சி ஊற்றிட்டு நல்லா அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெப்பருமே போட்டு நான் வதக்கி எடுத்துப்பேன். நான் வந்து கேரட் பொரியல் இப்படி தான் பண்ணுவேன். இப்போ பீன்ஸுமே கூட இருந்துச்சுன்னா அந்த பீன்ஸும் கேரட்டுமே ரெண்டுமே வந்து பொடியாக கட் பண்ணி தேங்காய் துருவி பண்ணுவேன். என்கிட்ட கேரட் மட்டும்தான் இருக்குது, அதனால் நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன். இது வந்து பசங்களுக்கு அப்படியே கூட குழந்தைங்களுக்கு வந்து இந்த சாதம் மிக்ஸ் பண்ணி கூட ஊட்டிக்கலாம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் இதெல்லாம் முடிச்சுட்டு கருவாடும் வந்து சரி இது மட்டும் கருவாடு கொஞ்சம் இருந்தது, அம்மா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கருவாடு இருந்துச்சு. சரி அதுவுமே வந்து கொஞ்சம் வறுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையுமே வந்து நான் எடுத்து மசாலா தடவி வச்சுட்டேன். என் பொண்ணுக்கு வந்து இந்த கீரைலாம் வந்து சாப்பிடவே மாட்டாள். சின்ன வயசுலலாம் வந்து எல்லாமே தான் நான் கொடுத்து பழக்கினேன், எல்லா காயுமே தான். ஆனால் வந்து ஸ்கூல் போக ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து அந்த கீரைலாம் சாப்பிட்றதே இல்லை. அவள் காயுமே ரொம்ப காயும் சாப்பிட மாட்றா. அதனால் வந்து அவள் அவங்க பாட்டி வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டான். உங்கள் வீட்டு பசங்க வந்து இந்த மாதிரி கீரை சாப்பிடாமலாம் இருக்காங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என் பொண்ணுக்கு வந்து தினமும் எனக்கு என்ன லஞ்சு கட்டுறதுலேயும் எனக்கு வந்து குழப்பமாக இருக்கும். ஏன்னா எந்த காயும் சாப்பிட மாட்டாள், வெண்டைக்காய் மட்டும்தான் சாப்பிடுவாள். அதிலே வந்து பொரியல் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும், அப்படி தான் சாப்பிடுவாள். இல்லை வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம், இந்த ஒரு நாலே ஒரு மெனு தான் இருக்கும். அதை தான் மாற்றி மாற்றி செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனாலேயே அவளுக்கு மட்டும் காலையில் தனியாக சமைச்சிட்டு எங்களுக்கு மதியம் வந்து நான் சமைப்பேன். இப்போ பருப்பு வந்து வெந்துடுச்சு. கீரையை வந்து வாஷ் பண்ணி வந்து அதில் போ கழுவி வச்சுருக்கேன், அதை போடலான்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த முருங்கைக்கீரை வந்து பொரியலை விட வந்து இந்த கடையல் முருங்கைக்கீரை வந்து கடைஞ்சால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் என் ஊருக்கு ஃபஸ்ட்டு நான் போனாலுமே எங்கள் அம்மாட்ட வந்து நான் போகும்போதே சொல்லிடுவேன், அம்மா எனக்கு முருங்கைக்கீரை கடைஞ்சி வச்சுருங்கன்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா அந்த அரிசி வத்தல்லாம் வந்து போடுவாங்க, அது பொரித்து வச்சுருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுவேன். இங்கெல்லாம் வந்து முருங்கைக்கீரை அந்த அளவுக்கு சரியாக கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்கும் போது நான் மிஸ் பண்ண மாட்டேன், வாங்கி நான் செஞ்சுருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். கருவாடுமே வந்து மசாலா தடவி வச்சுட்டேன் நான். இந்த கருவாடில் வந்து உப்பு நல்லாவே நிறைய இருக்குது, அதனால் நான் வந்து உப்புலாம் போடலை. ஒரு சில கருவாடெல்லாம் வந்து உப்பு இருக்க மாட்டேங்குது, ஆனால் இதில் உப்பு இருந்தனால நான் வெறும் மிளகாத்தூள் மட்டுமே தடவி வச்சுட்டேன். கீரை வந்து நிறையவே இருந்துச்சு, அதனால் வந்து நான் கொஞ்சம் கீரை மட்டும் கடையலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு கொஞ்சம் கீரையை வந்து இந்த கேழ்வரகு அடைக்கு வந்து அதில் முருங்கைக்கீரைலாம் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். சரி நைட்டுக்காக வந்து அதை வந்து சாப்பிட்டுக்கலாம், அந்த அடையில் கீரை போட்டு சுட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கீரையை வந்து எடுத்து வச்சுட்டேன். வந்து மூடி வந்து அந்த சைடு எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே வந்து இந்த ஹேரெல்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே வந்து பூண்டையும் வந்து உரித்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு லாஸ்ட்டாக பூண்டு வேணும்ல, அதனால் பூண்டு வந்து அம்மா வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த பூண்டு தான் இது. குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி பரவாயில்ல, நம்மளுக்கு ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்களே அதுவே பெரிய விஷயம். சரி எங்கள் அம்மா இந்த மாதிரி வந்து நிறையவே எனக்கு வந்து பொருட்கள்லாம் வந்து ஊர்லேருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறதுனால வந்து எவ்வளோ வந்து செலவுகள்லாம் மிச்சமாகுது. ஸோ அந்த பூண்டுமே உரித்து வச்சுட்டு சைடில் வந்து கருவாடுமே மிளகாத்தூள் தடவி வச்சுருந்தேன். அதையுமே வந்து சரி வறுத்துடலான்னு சொல்லிட்டு அதை ஒரு பக்கம் வறுத்துட்டு இருந்தேன்.
கீரையுமே வந்து நான் போட்டுட்டேன். கழுவி போட்டுட்டு கீரைலாம் வந்து ஊர்லலாம் வந்து அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பறித்து அங்கே வந்து கழுவ மாட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து இங்கே வந்து அங்கேருந்து பறித்து அது எப்படி வருதுன்னு தெரியாது. அதனால் சரி நம்ம இதை நான் கழுவிட்டேன். அதை கழுவிட்டு கீரையுமே போட்டு கீரையில் வந்து ஒரு சின்ன தக்காளி, ஒரு நாலு பல் பூண்டு, உப்புமே அப்போவே வந்து சேர்த்து போட்டுட்டேன். அந்த டைம்லேயே வந்து உப்பு போட்டால் கீரை வந்து நல்லா ப பச்சையாகவே இருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. சரி அதனால் வந்து அப்பயுமே உப்புமே போட்டுட்டு கீரை வந்து முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் வேக வேக வைக்கக்கூடாது, அந்த ஒரு மாதிரி கசப்பு தன்மை வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து போட்டு கொஞ்சம் நேரத்துலலாம் வந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதை வந்து நல்லா வடிகட்டி அந்த பருப்பு கடையிற சட்டியில் வந்து நல்லா அந்த தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டு அதை வந்து கடைஞ்சிட்டேன். அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய், கடுகு, அந்த பூண்டு ஒரு நாலு பல் வந்து தட்டி அதில் போட்டுட்டு காஞ்ச மிளகா ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகமும் போட்டுப்பேன். அதையுமே வந்து போட்டு அதில் அந்த கடையில் கீரை கடையில் வந்து போட்டு ஓ அதுலேயுமே நாங்கள் வந்து கடைஞ்சிடுவோம். நான் வந்து இப்படி தான் வந்து கீரை கடையுவேன். கடைஞ்சி தாளித்து ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து எல்லாமே சமையல் வேலை வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ சாதம் கீரையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பொரியல் கேரட் பொரியலுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். கருவாடுமே இப்போ வறுத்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ண வேண்டியது தான். ஸோ எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்புமே வந்து தொடச்சி விட்டுட்டு பாத்திரம்லாம் இருந்துச்சு சிங்க்கில், அதையுமே வந்து வாஷ் பண்ணி விட்டுட்டு அந்த இடம்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னுடைய கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் என்னுடைய கிச்சன். ரொம்ப சின்னதாக சின்னதான இடம் தான். ஒரு அடுப்பு வைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு ஸ்பேஸ் இருக்கும், கொஞ்சம் காயெல்லாம் கட் பண்ணுற மாதிரி. இந்த குட்டி கிச்சனில் தான் நான் வந்து சமைக்கிறேன். இவ்வளோ தான் என் கிச்சனு. ஸ்லாப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்கும். ஆனால் அந்த சமைக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ தான் இது. இதில் தான் நான் சமைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கிச்சன் தான் இருக்கா, இல்லை இதோட சின்ன கிச்சனா, இல்லை இதோட பெரிய கிச்சனான்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்ட்டில். சமையல்லாம் முடித்து பாத்திரமும் வாஷ் பண்ணியாச்சு, குளிச்சுட்டு வந்தாச்சு. கீரை பொரியல் கருவாடு. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் இதான் ஸ்பெஷலு. நாங்கள் சாப்பிட போகிறோம். குழந்தைக்கும் வந்து கொடுத்துட்டு நாங்களும் சா.